தாராபுரம் அரசு மருத்துவமனையில் தீ விபத்து, நோயாளிகள் அவதி! திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்து பொதுமக்கள் மற்றும் மருத்துவமனை ஊழியர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் ஏற்பட்ட இடம் முப்பதாவது வார்டு, ஆண்கள் பிரிவு. அங்கு கடந்த பதினைந்து நாட்களாக நோயாளிகள் பயன்படுத்தப்படும் மருத்துவ கழிவுகள், உணவு கழிவு மற்றும் பிற குப்பைகள் வார்டு பின்புறத்தில் கொட்டப்பட்டிருந்தன. வழக்கமாக தினசரி நகராட்சி ஊழியர்கள் அவற்றை அகற்றுவார்கள். ஆனால் கடந்த இரண்டு வாரங்களாக நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காததால் குப்பைகள் அதிகமாக தேங்கி துர்நாற்றம் பரவ ஆரம்பித்தது. இதனால் மருத்துவமனையில் இருந்த நோயாளிகள், மருத்துவர்கள் மற்றும் நோயாளிகளின் உறவினர்கள் பெரும் அவதிக்குள்ளானார்கள். பலர் மூச்சு திணறல் காரணமாக வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டனர். இந்த நிலையில் மருத்துவமனை நிர்வாகமே பழைய குப்பைகளை அகற்ற முடியாத நிலையில் அவற்றை தீ வைத்து எரித்ததாக தகவல்கள் வெளியானது. இதனால் ஏற்பட்ட புகை பரவல் காரணமாக மருத்துவமனை அருகில் உள்ள சிபி கார்டன் பகுதி மற்றும் பெண்கள் விடுதி வரை விரிந்து பரவியது. இந்த புகை காரணமாக சில நோயாளிகள் உடல்நலக் குறைவுக்கு உள்ளானதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து பரபரப்பாக தெரிந்து வந்த பொதுமக்கள் மருத்துவமனை எரிகிறது, பயமுறுத்தும் புகை என கூறியதோடு நிகழ்வை கைபேசியில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். புகை மூட்டத்தில் தவிக்கும் நோயாளிகள், குழந்தைகள், வயதானவர்கள் போன்ற புகைப்படங்கள் இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. அரசு மருத்துவமனையில் இப்படியான அலட்சியம் ஏன்? நகராட்சி வேலை செய்யவில்லை என்றால் நிர்வாகம் ஏன் சும்மா இருக்கிறது? தற்பொழுது மருத்துவமனை உயர் அதிகாரிகள் மற்றும் நகராட்சி நிர்வாகத்திடம் விசாரணை செய்யப்பட வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் தாலுகா நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இது தொடர்பாக அதிகாரிகள் எவ்வாறு விளக்கம் தருகிறார்கள் என்பதை எதிர்பார்த்த பொதுமக்கள் கருதுகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.